ஹாய் உறவுகளே, உறவுகள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்று பிறந்த நாள், திருமண நாளுக்கான அனைவருக்குமே என் மனமார வாழ்த்துக்கள், பெஸ்ட் விஷஸ். அப்புறம் போன வீடியோவில் என் கை வீங்கிருச்சுன்னு சொல்லியிருப்பேன். இன்றைக்கி வீக்கம் வடிஞ்சிருச்சு, கொஞ்சம் லைட்டாக தான் இருக்குது, கிளியர் ஆயிடுச்சு. இன்றைக்கி வேலையெல்லாம் நான் தான் பார்த்தேன். இன்றைக்கி காலையிலேயே வந்து சமைச்சு, அத்தான் இன்றைக்கி ஒம்பது மணி வேலை கா அதனால் இன்றைக்கி சாப்பாடு புளிக்குழம்பு முட்டைக்கோஸ் செஞ்சு கொடுத்தாச்சு. அந்த காய் மட்டும்தான் இருந்துச்சு. புளிக்குழம்புல வந்து வெண்டைக்காயும் கத்திரிக்காயும் போட்டு செஞ்சு கொடுத்தேன். அப்புறம் போன வீடியோவில் கூட நான் சொல்லியிருப்பேன், இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த போன வீடியோவில் நான் சொன்னதுக்காக தான் இது. பைல்ஸ் எனக்கு இப்போது ரெண்டு மாதமாக பைல்ஸ் பிரச்சனையில் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், அவதிப்பட்டேன்னு சொன்னேன். அதை வந்து நான் ஹாஸ்பிட்டல் போகாமையே வீட்டிலேருந்தே க்யூர் பண்ணிட்டேன். அது எப்படி க்யூர் பண்ணேன்னு உங்களுக்கு சொல்ல தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து ஒரு முக்கியமான வீடியோ தாங்க. இது ஒரு மருத்துவ குறிப்புள்ள வீடியோ தான். சா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் காரம் வந்து அதிகமாக எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. நான் வந்து காரம்னா நான் அப்படி சாப்பிடுவேன். அப்படி சாப்பிட்டது விளைவு தான் எனக்கு பைல்ஸு வந்தது. பைல்ஸு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஜூலை லாஸ்ட்லலாம் பைல்ஸ் வந்துச்சு. லாஸ்ட்டில் ஆகஸ்ட் ஃபஸ்ட்டு, இந்த ஜூலை லாஸ்ட்டு ஆகஸ்ட் ஃபஸ்ட்டு ரொம்பங்க கஷ்டப்பட்டேன், ரொம்ப அனுபவப்பட்டேன்பா. மற்றவங்களுக்கு வந்து எனக்கு பைல்ஸு வந்துச்சு அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் அவங்க அப்படி சொல்லுவாங்க, வலியில் உணர்ந்து. நம்மளாம் வந்து அதை ஈஸியாக காதில் வாங்கிக்கிட்டு போயிட்டோம், நம்மளுக்கெல்லாம் எதுவும் வராது அப்படின்னு ஒரு இதில் இருந்துட்டேன். பார்த்தா எனக்கு அந்த வந்துருச்சு. எங்கள் அத்தான் வந்து இவ்வளோ காரம் சேர்க்காத, சாப்பாட்டில் இவ்வளோ காரம் சேர்க்காத, பைல்ஸு வந்துடும், மூலம் வந்துடும், வந்தால் உன்னாலலாம் தாங்க முடியாதுன்னு வார்னிங் பண்ணிக்கிட்டு தான் இருந்தார். அதே போல் வந்துச்சு, அனுபவம் வச்சுட்டேன். அதுக்கு நான் வ மூலம் வந்தப்போ மெடிக்கலில் ரெண்டு செட்டு மாத்திரை வாங்கி போட்டேன். அது செத்த நேரத்துக்கு மட்டும்தான் அந்த வலி கேட்டுச்சு. அதுக்கங்கிட்டு திரும்பவும் ஆரம்பிச்சிருச்சு. நான் ஹாஸ்பிட்டல் போகாமலேயே வீட்டில் இருந்தே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன். அது எப்படின்னா, நம்ம வீட்டு பக்கத்தில் காலி இடத்துலலாம் வந்து அந்த கீரை இருக்குங்க. அது இந்த கீரை பேர் வந்து துத்தி கீரை. அதில் பூ வந்து மஞ்சள் கலரில் இருக்கும். அதில் காய் வந்து சக்கரமாக ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். அதை அந்த கீரையை பறித்து நான் எனக்கு எப்படி தெரியும்னா, எங்கள் அக்காவுக்கு இந்த பிரச்சனை வந்தது, அவங்க இந்த கீரையை தான் சாப்பிட்டாங்க. அதை சாப்பிடும்போதே எனக்கு தெரியும், அவங்க சொல்லி தான் எனக்கு தெரியும். அந்த கீரையை நானும் அதேமாரி சரி செஞ்சு சாப்பிட்டு தான் பார்ப்போமே சரியாகுதா அப்படின்னு. நான் பறி எங்கள் அத்தான் தான் பறிச்சுட்டு வந்தாங்க. நல்லா கொழுந்தி கீரையாக எடுத்து நல்லா வாஷ் பண்ணிடணும். அதெல்லாம் மண்ணு கிண்ணு இருக்கும்லங்க, நல்லா பூச்சி பட்டிக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் நல்லா பூச்சி இல்லாத கீரையாக எடுத்து பறித்து நல்லா தண்ணியில் ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு வெறும் சட்டியில் ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு நல்லெண்ணெய் நல்லெண்ணெயில் விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்து எல்லாம் அந்த நம்மளுக்கு அந்த சூடு பொறுக்கிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அந்த இலைய அப்படியே என்ன பண்ணணும், ஆசன வாய் வழியாக வச்சு கட்டிடணும். அந்த சூட்டோடு வைக்கும்போது அந்த சிப்பு சிப்பு சிப்புன்னு தெறிக்கும் பாருங்க. அது வச்சோன்னா கொஞ்சம் நேரத்துல அந்த வலி இருக்காது. அப்படியே அந்த வலி கொஞ்சமாக அப்படியே குறையிறது நமக்கு நல்லாவே உணர முடியும். அதுக்கப்புறம் அந்த கீரையை நல்லா பொடுசு பொடுசு பொடுசாக கட் பண்ணி முருங்கைக்கீரை சுண்டுவோம்ல, அதே போல் இதையும் சுண்டி நம்ம சாப்பிட்லாம். வெறுசாகவும் சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு வச்சும் சாப்பிட்லாம். வெறுசாக சாப்பிட்டிங்கன்னா தான், அதாவது நம்ம ஆசன வயிறு வழியாக வச்சு கட்டுறோம்ல, அதோட நம்ம வயிற்றுக்குள்ளேயும் போடணும் அந்த கீரையை. தொட்டுக்கா செஞ்சு சாப்பிட்லாம். அப்புறம் கஷ நல்லா கடைஞ்சி புளிச்சக்கீரை கடையிறாங்களா, அதே போல் இதையும் நல்லா கடைஞ்சியும் சாப்பிட்லாம். நான் வந்து தொட்டுக்கா பண்ணி, அதாவது பொரியல் பண்ணி தான் நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டோன்னே நல்லா கிளியர் ஆயிடுச்சு. எனக்கு அந்த பைல்ஸ் பிரச்சனையே இப்போ இல்லை. ஆனால் சாப்பாட்டில் வந்து இப்போ நான் சுத்தமாக காரமே சேர்க்கறதில்ல. லைட்டாக ஒரு ஒரு காரம் கொஞ்சம் சேர்க்கணுதுக்கான துள்ளூண்டு தான் சேர்க்குறேன். முன்னெல்லாம் காரம் அப்படி சாப்பிடுவேன். அதே போல் தண்ணி நிறையா குடிக்கணும். பாத்ரூம் போயிட்டு வந்தாக்கா உடனேக்கு உடனே தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் ஒரே இடத்துல வந்து ரொம்ப நேரம் உட்காரக்கூடாது, நடந்துக்கிட்டே தான் இருக்கேன். நான் வந்து ஒரே இடத்துல உட்காந்தே இருப்பேன், இல்லைன்னா படுத்தே இருப்பேன். இதெல்லாம் வந்து நம்ம உடம்போட சூட்டு, நம்ம உடம்புல உள்ள சூட்டும் காரமும் சேர்ந்து தான் இந்த பைல்ஸே வரும். இதெல்லாம் இது மாரி நான் வந்து தயிர் நிறையா சேர்த்துக்கணும். இந்த துத்திக்கீரை மூலியமாக தான் எனக்கு வந்து அந்த பைல்ஸு க்யூர் ஆனிச்சு, குணமானுச்சு. இதுமாரி பைல்ஸ் வந்தவங்க நீங்கள்லாம் யாரும் பயப்படாதீங்க. ஹாஸ்பிட்டல் போய் வேஸ்ட்டாக காசு செலவு பண்ணாதீங்க. நம்ம இயற்கையாகவே கிடைக்கிற துத்திக்கீரையை சமைச்சு சாப்பிட்டு க்ளியர் பண்ணிக்கோங்க. நான் அனுபவிச்சதுனால எனக்கு கிளியர் ஆனிச்சு, நான் குணமடைஞ்சதுனால தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் அனுபவித்த வலியை நீங்களும் அனுபவிக்காதீங்க தயவு செஞ்சு. அப்படி உங்களுக்கு வந்துட்டாக்கா டக்குன்னு இந்த கீரையை பறித்து சாப்பிட்ருங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.